Welcome back. நம்ம ஏற்கனவே வந்து engineering காலேஜில் வந்து சேர்றதுக்கு என்னென்ன உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு வந்து லாஸ்ட் வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருந்தோம், டொனேஷன் கொடுத்து நம்ம எதுவும் சேராதீங்க. ரெண்டாவது என்ன சொன்னோம்னா, அவங்களுடைய ராங் கமிட்மெண்ட்டுக்கு மயங்காதீங்க. அடுத்தது வந்து ஃபேக் தொண்டு நிறுவனங்களுக்கு வந்து இது பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தோம். இது போக முக்கியமாக வந்து ஒரு engineering காலேஜ் சூஸ் பண்ணோம்னா நீங்கள் டைரெக்டாக வந்து என்ன செய்யணும், அந்த காலேஜை விசிட் பண்ணணும். இப்போ மெயினாக வந்து எல்லா பேரண்ட்ஸும் வந்து நான் தான் குழந்தைகளை வந்து engineering காலேஜ் எதுக்கு சேர்க்குறீங்க, நம்ம குழந்தைங்க வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு நல்ல வேலையில் போகணும்னு ஆப்வியஸ்லி எல்லாத்தோட பேரண்ட்ஸோட சாய்ஸ் அதுதான். பட் எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா, அந்த காலேஜோட ப்ரௌச்சரு, காலேஜோட விளம்பரங்கள் பார்த்துட்டு அந்த காலேஜில் வந்து நல்ல பிளேஸ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறீங்க. இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு டூ இயர்ஸாக இருந்த வந்து ரெசெஷன் நிறையா இருக்குது. இப்போ எல்லாத்தோட மைண்ட் செட் நீங்கள் வந்து computer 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 A I D S, artificial intelligence, cyber security, A I M L சொல்லி கம்ப்யூட்டர் இதில் தான் போயிட்டு இருக்கீங்க. ஆனால் இப்போ கம்ப்யூட்டர் கம்பெனியில் வந்து இப்போ நீங்கள் டிசிஎஸ், விப்ரோ, காக்னிசன்ஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறது ஒன்று தான், சின்ன ஒரு துணி கடையில் கம்ப்யூட்டர் கம்பெனியில் கம்ப்யூட்டர் அடிக்கிறதும் வேலை தான். ஸோ உங்களுடைய குழந்தைங்க வந்து எந்த மாதிரி கம்பெனியில் வேலை பார்க்கணும்னு விரும்புறீங்க? ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் வேலை வாங்கணும்னு நினைப்பீங்க, இல்லை உங்கள் ஊரில் இருக்கிற சின்ன துணி கடையில் வந்து பில் அடிக்கிறத நினைப்பீங்களா? நினைக்க மாட்டீங்களே. அதே மாதிரி தான். ஆனால் இப்போ நீங்கள் அந்த காலேஜோட ப்ரௌச்சர் பார்த்தீங்கன்னா, ஒரு காலேஜில் வந்து ஒரு ஐநூறு பேர் படிக்கிறாங்க வைங்களேன், அவங்க வந்து டிசிஎஸ், விப்ரோ, காக்னிசன்ஸ் இந்த மாதிரி ஐடி கம்பெனியில் வந்து ஒரு பேர் இல்லைன்னா ரெண்டு பேர் சேர்ந்ததை மட்டும் தான் சேர்ந்துருப்பாங்க. அதை என்ன செய்வாங்க, பெருசாக விளம்பரம் பண்ணி பேனர்லாம் வந்து அடிச்சு இந்த காலேஜில் வந்து இந்த குழந்தை வந்து இந்த கம்பெனியில் சேர்ந்துருக்குன்னு உங்களை வந்து என்ன செய்வாங்க, இது பண்ணுவாங்க. ஐநூறுல ஒரு பையன் வந்து பெரிய ஐடி கம்பெனியில் சேர்ந்துருப்பான். போய் வந்து அதே மாதிரி ஏதோ ஒரு கூகுள், ஏதோ ஒரு அமேசான், ஏதோ ஒரு பெரிய கம்பெனியில் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சேர்ந்துருப்பாங்க, டூ தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டி ஒன்ல சேர்ந்திருப்பான். அவன் அந்த காலேஜ் மாட்டான், அந்த காலேஜ் பிளேஸ்மெண்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. அவன் வெளியே போய் அவனா முயற்சி பண்ணி ஒரு பெரிய கம்பெனில வந்து சேர்ந்து ஒரு பெரிய கூகுள் அந்த மாதிரி ஒரு கம்பெனில சேர்ந்திருப்பான். ஆனா அந்த காலேஜ் என்ன செய்வாங்க, விளம்பரத்துல நாங்க வாங்கி கொடுத்தோம், எங்கனாலதான் அந்த பையன் அந்த கம்பெனில சேர்ந்தான்னு என்ன செய்வாங்க, ஃபேக்கா வந்து உங்களை இது பண்ணுவாங்க. நீங்க அந்த காலேஜோட ப்ரௌச்சர் சேர்த்து பாருங்க, அவன் இந்த வருஷம் பையனா இல்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பையனான்னு எந்த காலேஜ்லயும் பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட் போய் காமிச்சா என்ன செஞ்சிருவாங்க, பிளேஸ்மெண்ட் எடுத்து காமிப்பாங்க. ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றாங்கல்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ற ப்ரௌச்சர்ஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ற காலேஜை வந்து நம்பவே நம்பாதீங்க. இந்த ரெசெஷன்ல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் யாருக்கும் ஆகல. இன்னொன்னு சார், எல்லாத்துக்கும் வந்து தான் குழந்தைகளை வந்து engineering படிக்க வைக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா ஐடி கம்பெனில வந்து நீங்க உங்க குழந்தைங்க வந்து பிளேஸ்மெண்ட் ஆகணும்னா அவங்களுடைய மினிமம் கிரைட்டீரியா முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. டென்த்து ப்ளஸ் டூ இது ரெண்டுலேயும் வந்து மினிமம் மினிமம் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்தால் மட்டும்தான் அவங்க எலிஜிபிள். ஒரு சில IT company என்ன செய்வாங்கன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வைக்கிறாங்க. Seventy five percent minimum plus டூவில் இருக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு செமஸ்டர்லையும் நோ ஹிஸ்டரி ஆஃப் அரியர் இருந்தால் மட்டும்தான் அவங்க என்ன செய்கிறாங்க, இன்டர்வியூ பேனலுக்கே வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா கம்மியான மார்க்கு டென்த்தில் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்திருப்பாங்க, ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் எடுத்திருப்பாங்க, அதோட கம்மியாக எடுத்திருக்கலாம். ப்ளஸ் டூவில் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ்டி அண்ட் பிலோ எடுத்திருந்தாங்கன்னா என்னுடைய சஜஷன், நீங்கள் ஒரு engineering காலேஜ் சூஸ் பண்ணாதீங்க. மினிமம் சிக்ஸ்டி பர்சன்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன செய்றீங்க, ஒரு engineering காலேஜ் சூஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ஆப்வியஸ் கனவு என்னது, தான் குழந்தைகளை வந்து பெரிய கம்பெனியில் வேலை வாங்கி தரணும் தான் நினைக்கிறீங்க. ஆனால் அந்த கம்பெனிக்காரன் என்ன செய்யறான், டென்த்து ப்ளஸ் டூ இது ரெண்டுலேயும் மினிமம் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்தால் மட்டும்தான் வேலை அப்ளை பண்றதுக்கு எலிஜிபிள். அதுக்கப்புறம் ஒவ்வொரு செமஸ்டர்லையும் நீங்க என்ன ஆகக்கூடாது, no history of arrear, no history of arrear இருந்தால் மட்டும்தான் என்ன செய்யறாங்க, ஐடி கம்பெனிங்களை வந்து உங்களுக்கு இன்டர்வியூல பண்றாங்க. அடுத்தது கோர். இப்போ வந்து எல்லாருமே வந்து கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக போகும்போது கோர்னு ஒரு பிரான்ச்சஸ் இருக்கு. கோர் பிரான்ச்சஸ்னா என்ன, மெயினாக வந்து electrical and electronics engineering, mechanical engineering, civil engineering. இந்த இடத்துல வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதாவது எல்லாருமே வந்து வேலைன்னு பிளேஸ்மெண்ட் சொல்லி நீங்க நினைக்கிறது வந்து இன்னைக்கு சினாரியோவை நீங்க எப்பவுமே என்ன செய்யக்கூடாது, நினைக்கவே கூடாது. நாலு வருஷம் கழிச்சு, இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர், நாலு வருஷம் கழிச்சு உங்க குழந்தைங்க எப்போ வெளியில வருவாங்க, two thousand twenty eight. Two thousand twenty எயிட்ல எதுக்கு டிமாண்ட் இருக்கும் சொல்லி நீங்க ஜஸ்ட் வந்து என்ன செய்யணும், யோசிக்கணும். இப்போ எல்லாத்தோட சாய்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐடி கம்ப்யூட்டர் பிரான்ச் தான் நினைக்கிறீங்க. ஆனா அதிகமா வந்து யார் எதுல சேர்றது இல்ல, கோர்ல வந்து நீங்க இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறது இல்ல. ஆனா உண்மையிலே நாலு வருஷம் கழிச்சு எந்த பிரான்ச்ல அதிகமான வேலை வாய்ப்பு இருக்கும்னா எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், சிவில், இதுல வந்து நிறைய வேலை வாய்ப்பு இருக்கும். சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இப்போ வந்து இ வெஹிக்கிள் வந்து இப்போ எல்லாத்தையும் வர ஆரம்பிச்சிருச்சு. கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்கு அப்புறம் எல்லா வெஹிக்கிளும் வந்து இ வெஹிக்கிளுக்கு மாறுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்பவே பெரிய பெரிய ஆட்டோமொபைல் கம்பெனிலாம் என்ன செஞ்சிட்டாங்க, இ வெஹிக்கிள் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்தர் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டிக்குள்ள வந்து எல்லாமே வந்து கிரீன் இதுக்கு மாறணும். அப்படின்னா என்னது, டூ தௌசண்ட் தேர்ட்டிக்குள்ள எல்லா என்னுடைய வண்டி, உங்களுடைய வண்டி, உங்க மகனோட டூ வீலர் எல்லாமே எதுக்கு மாறணும், இ வெஹிக்கிளுக்கு மாற்றணும். அப்போ உங்க பையன் வந்து எப்போ படிச்சு வெளியில வரும், உங்க பையனோ பொண்ணோ இப்போ two thousand twenty four engineering எப்போ முடிப்பான்? Two thousand twenty eight. Two thousand twenty எயிட்டில் வரும்போது எங்கே டிமாண்ட் இருக்கும்? எல்லாமே இ வெஹிக்கிள்கான டிமாண்ட் தான், ஸ்கோப் நிறையா இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஏன்னா இ வெஹிக்கிள் எதில் மாற்றுவாங்க? ஆட்டோமொபைல். எல்லா கார், எல்லா டூ வீலர் வந்து என்னது? பேசிக் மெக்கானிக்கல். அதில் நீங்கள் வந்து மாற்ற போகிற டெக்னாலஜி எலக்ட்ரிக்கல். ஸோ ஆப்வியஸ்லி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி எயிட்டுக்கு அப்புறம் வந்து எங்கே வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்கும்? Electrical, mechanical. அதே மாதிரி சிவில் பிரான்ச் வந்து ரொம்ப நல்ல பிரான்ச்சு. இப்போ எல்லா இடத்துலையும் என்னது? கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாத எதுவுமே ஃபீல்டே கிடையாது. அப்போ வந்து எதில் வந்து டிமாண்ட் இருக்கும்? ஆனால் எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா, என் பையனை வந்து ஐடி கம்பெனியில் சேர்க்கணும், ஐடி கம்பெனியில் சேர்க்கணும், ஐடி கம்பெனியில் சேர்க்கணும். நான் எல்லாருக்கிட்டையும் சொல்கிற ஒரே எக்ஸாம்பிள் தான். நீங்கள் ஒரு டிக்கெட் எடுக்க ரயில்வே கவுண்டருக்கு போகிறீங்க. ஒரு கவுண்டரில் நூறு பேர் இருக்காங்க, ஒரு கவுண்டரில் ஐம்பது பேர் இருக்காங்க, ஒரு கவுண்டரில் இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க. கவுண்டரில் வந்து ஒரே மாதிரி தான் டிக்கெட் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இப்போ நீங்கள் போய் போறீங்க, மூணு கவுண்டர்லையும் பார்க்குறீங்க. நீங்கள் எந்த கவுண்டரில் நின்று டிக்கெட் எடுப்பீங்க? நூறு பேர்ல இருக்கிறது இல்லையா, ஐம்பது பேர் இருக்கிறது இல்லையா, இருபத்தஞ்சு பேர் இருக்கிறது இல்லையா? ஆப்வியஸ்லி என்னது, கூட்டம் கம்மியாக இருக்கிற இருபத்தஞ்சு பேர் இருக்கிற கவுண்டர்ல தான் இருந்து என்ன செய்வீங்க? டிக்கெட்டு எடுக்க நிற்பீங்க. அதே மாதிரி தான் இப்போ எல்லாருமே வந்து கம்ப்யூட்டர் ரிலேட்டடான கோர்ஸ் மாதிரி எல்லா காலேஜுமே வந்து இங்கே கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர்னு சொல்லி எல்லா ஸ்டூடெண்ட் போய் சேர்ந்தாங்கன்னா நாலு வருஷம் கழிச்சு எத்தனை கம்ப்யூட்டர் ரிலேட்டட் ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க? அடுத்தது மெக்கானிக்கல் எத்தனை பேர் படிச்சுட்டு வருவாங்க? அடுத்தது எலக்ட்ரிக்கல் எத்தனை பேர் படிச்சுட்டு வருவாங்க? இது எல்லாமே நீங்கள் என்ன செய்யணும்? யோசிக்கணும். சிம்பிள். நூறு பேர் இருக்க நான் சொல்றது எல்லாமே வந்து ஐடி பக்கம் போறவங்க. இந்த ஃபிஃப்டி இருக்கிறவங்க வந்து இசிஇ இந்த மாதிரி இருக்கிறவங்க. ரொம்ப கம்மியாக இருபத்தஞ்சு பேர் இருக்கிறது என்னது? மெக்கானிக்கல், சிவில் இந்த மாதிரி. இன்னொன்று உண்மையான ஒரு மெயின் ரகசியத்தை தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஐடி கம்பெனிலையும் வேலை எடுக்கிறதுக்கு they not expect B E computer science and allieds. B E computer science படித்தவங்களோ, BE ID படித்தவங்களோ, BE AIDS படித்தவங்களோ, BTech ID படித்தவங்களோ யாருமே வந்து ஐடி கம்பெனியில் வேலைக்கு எடுக்கிறது இல்லை. அவனோட ஸ்கில், அந்த ஐடி கம்பெனிக்கு பேசிக் ரெக்குயர்மெண்ட் என்னது? Any degree with potential skill. இப்போ இப்போ எல்லாருமே நான் ஏற்கனவே சொன்னேன்ல, டொனேஷன் கொடுத்து ஒரு பெரிய காலேஜில் நீங்கள் ஐடி கம்ப்யூட்டர் ரிலேட்டட் சேர்றதுக்கு உங்கள் மார்க்குக்கு நல்ல காலேஜ்ல வந்து டொனேஷன் இல்லாமல் சேர்ந்து அந்த டொனேஷன் காசுன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் டென் பர்சன்ட் உங்க பையனுக்கு வேல்யூ ஆடட் கோர்சஸ்ன்னு இருக்கு. ஒவ்வொரு செமஸ்டர்லையும் அந்த ஐடி கம்பெனிக்கு தேவையான ஒவ்வொரு language, Python, C, Java, Django, இந்த மாதிரி நிறையா இருக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு கம்ப்யூட்டர் ஸ்கில்ல நீங்க உங்க பையனுக்கு நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா நாலு வருஷம் கழிச்சு ஒரு பெரிய காலேஜில் படிச்சுட்டு வர்ற உங்க பையனும், ஸோ உங்க பையன் இல்லை, ஒரு பையனும் ஒரு சுமாரான கல்லூரியில் குறைந்த கட்டணத்தில் அதிக நாலேஜுடன், அதிக நாலேஜுடன் என்னது, நீங்க அந்த குறைச்ச காசை வந்து எதுக்கு ஸ்பெண்ட் பண்றீங்க? வேல்யூ ஆர்டர் கோர்சஸ்க்கு பண்ணி ஸ்கில்லோட போனாங்கன்னா அந்த இன்டர்வியூ பேனல்ல உட்காரும் போது அவங்க இந்த பெரிய காலேஜில் கம்ப்யூட்டர் மட்டும் படிச்சுட்டு போற பையன் ஒன்லி அந்த டிகிரி மட்டும் தான் வச்சிருப்பான். ஆனால் உங்க பையன் உங்க பொண்ணு நிறைய வேல்யூ ஆர்டர் கோர்சஸ் கையில வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நீங்க வந்து யோசிச்சு நிறைய ஸ்கில்லை வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய காசை வந்து எதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க? ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு பண்ணுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு உங்க குழந்தைக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுல வந்து மீட் அவுட் ஆகும். இன்னொன்று, நிறைய காலேஜ் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, சார் நாங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃபர் கொடுத்துருக்கோம் ஆஃபர் கொடுத்துருக்கோம்னு விளம்பரம் இருக்கும். சார் ஆஃபர் வேற, அப்பாயின்மெண்ட் வேற. ஆஃபர்னா என்னன்னா, சார் உங்கள் பையன் உங்கள் கேம்பஸ்க்கு வந்தோம், இந்த பையனெல்லாம் பார்த்தோம், உங்கள் பையனுக்கு நாங்கள் வேலை கொடுப்போம் மேபி அப்படின்னு சொல்லி ஒரு டெம்பரவரியாக வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. இது பேர் தான் ஆஃபர். அப்பாயின்மெண்ட்னா அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மாதிரி கன்ஃபார்மா உங்க பையனுக்கு வேலை கொடுக்கிற பேர் தான் என்னது? Appointment order. Appointment order வேற, ஆஃபர் லெட்டர் வேற. நீங்க எந்த ஒரு நல்ல காலேஜ்னு நீங்க டிசைட் பண்ணி ஒரு காலேஜை போய் பார்க்க போறீங்க, உண்மையிலே அந்த காலேஜ் பிளேஸ்மெண்ட் எப்படி கண்டுபிடிக்கணும்னா அங்க இருக்கிற வாத்தியாட்ட பேசிடாதீங்க. ஏன்னா அவங்க அவங்க காலேஜை பத்தி என்ன சொல்லுவாங்க? சூப்பர், எங்க காலேஜில் பிளேஸ்மெண்ட் சூப்பர் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க என்ன செய்யணும்? அங்க இருக்கிற பசங்க கிட்ட, இப்ப ஃபைனல் இயர் பையங்க இருப்பாங்க, நிறைய பேர் இன்டர்ன்ஷிப் போயிருந்திருக்கலாம், தேர்ட் இயர் பசங்க இருப்பாங்களே, அவங்க கிட்ட ஏன் தம்பி உங்க காலேஜில் பிளேஸ்மெண்ட் எப்படி, ஏன் பாப்பா உங்க காலேஜில் பிளேஸ்மெண்ட்லாம் இப்படிலாம் கொடுப்பாங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட பேசுங்க. ஒரு உண்மையான ஒரு காலேஜோட பிளேஸ்மெண்ட் அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட் தான் கொடுப்பான்.
நீங்க வேற யார்ட்டையும் கேட்க வேணாம். அந்த காலேஜுக்குள்ள போயிட்டீங்கன்னா அந்த அட்மிஷன் ஆஃபீஸர், பிரின்சிபால், பிளேஸ்மெண்ட்காரவங்களாம் வந்து பெருசு பெருசாக வந்து என்ன செய்வாங்க, சார் இந்த எங்க பையங்களை வந்து இந்த காலேஜில் சேர்த்து இந்த கம்பெனியில் சேர்ந்துருக்காங்க, அந்த கம்பெனியில் சேர்ந்துருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே அவன் சேர்ந்தானா, உண்மையிலே அவங்க கொடுத்தாங்களான்னு யார் சொல்லுவா? அந்த காலேஜில் படிச்சுட்டு இருக்க பசங்க தான் சொல்லுவாங்க. இப்போ கவுன்சிலிங் இப்போ மே ஆறாம் தேதி ரிசல்ட் வரப்போகுது. அந்த டயத்திலேயே வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆயிரும். கவுன்சிலிங்கான அப்ளிகேஷன் கொடுத்துருவாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு மாதம் டு ஒன்றரை மாதம் வரை இருக்கும். ரிசல்ட் வந்த உடனே பேனிக் படாதீங்க. உடனே வந்து ஒரு engineering காலேஜில் போய் வந்து நம்ம பையனை சேர்க்கணும்னு சொல்லி நீங்கள் அவசரமே படாதீங்க. நீங்கள் கவுன்சிலிங் சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒன்றரை மாதம் டைம் இருக்குது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண. அதுக்கப்புறம் random number, ranking, first counselling, second counselling, third counselling சொல்லி அது ஒரு மூணு மாதம் பெரிய ப்ராசஸ். அது வரை பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருக்கும்போது மீன் டைமில் வந்து இப்போது மதுரை ஜோன் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் மதுரைனால சொல்கிறேன். ஒரு மதுரை ஜோன்னா இருக்கிற வந்து ஒரு ஏழு எட்டு காலேஜ். மதுரை ஜோன்னா என்னது? மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், ராம்நாடு, தேனி. என்னன்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், ராம்நாடு, தேனி டிஸ்ட்ரிக்ஸ். இந்த சரௌண்டிங்கில் வந்து எல்லாமே நல்ல காலேஜஸ் நிறையா இருக்கு. ஆனால் நீங்கள் ஒரு காலேஜ் டிசைட் பண்ணியிருப்பீங்களே, அந்த காலேஜுக்கு நேரில் போங்க. நீங்கள் நேரில் போனீங்கன்னா எல்லா காலேஜுமே என்ன செய்வாங்க, கண்டிப்பாக சுற்றி காமிப்பாங்க, பிளேஸ்மெண்ட் டீட்டெயில் காட்டுவாங்க, அது எல்லாமே கேட்டுக்கோங்க. ஆனால் அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்டை தனியாக பேசுங்க. இப்போ தேர்ட் இயர்லேயோ ஃபைனல் இயர்லேயோ படிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, தம்பி நீ எந்த டிபார்ட்மெண்ட், நீ என்னப்பா படிக்கிற, உங்கள் காலேஜில் பிளேஸ்மெண்ட்டு எப்படிப்பா, என்ன பேக்கேஜில் கொடுக்குறாங்கப்பா, எத்தனை பேர் சேர்ந்தாங்கப்பா, இந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த ஸ்டூடெண்ட்டை பேசுங்க. நீங்கள் வந்து உடனே வந்து அந்த காலேஜுக்கு போக வேண்டியது, ஃபார்ம் வாங்க வேண்டியது, ஃபில்லப் பண்ணிட்டு வர்றது, இப்படி வந்து ஜஸ்ட் பொண்ணு பார்க்குற மாதிரி தாங்க. இப்போ நீங்கள் ஒரு பொண்ணு பார்க்க போறீங்க, என்ன செய்வீங்க? எல்லாமே விசாரிப்பீங்க, அக்கம் பக்கத்தெல்லாம் விசாரிப்பீங்களே. ஜஸ்ட் இது ஒரு சம்மந்தம் பண்ற மாதிரி தான். அந்த மாதிரி நீங்க என்ன செய்யணும்னா அந்த காலேஜோட பிளேஸ்மெண்ட்டை பத்தி அந்த ஃபுல் ஸ்டூடெண்ட்டை விசாரிங்க. அப்புறம் அங்க இருக்க ஸ்டாஃப் என்ன குவாலிஃபிகேஷன்ல இருக்காங்க, பிளேஸ்மெண்ட்டுக்கு என்னென்ன அசிஸ்ட் பண்றாங்க, பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் கொடுக்குறாங்களா, ஃபாரின் லாங்குவேஜ் சொல்லி கொடுக்குறாங்களா, வெளி வாட்டர் கோர்சஸ் சொல்லி கொடுக்குறாங்களா, இது எல்லாமே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேளுங்க.
அந்த காலேஜில் கேட்டால் நாங்கள் சொல்லி கொடுக்குறோம் தான் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான ஃபீட்பேக் யார்கிட்ட வரும்? அந்த ஸ்டூடெண்ட்ஸில் தான் வரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து இப்போ ரிசல்ட்டு ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்தோடனே எதுவுமே பேனிக் ஆகாதீங்க. பிளென்டி ஆஃப் டைம் இருக்குது. நீங்கள் கவுன்சிலிங் சொல்லி டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து இப்போ டிஎன்இஏ ஆன்லைன் சொல்லி ஒரு வெப்சைட் இருக்கும். அதுக்குள்ளே போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். எல்லாமே நீங்களே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த காலேஜ்னு சொல்லி நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க, ஏபிசி எக்ஸ்ஆர்ஒய் எனி காலேஜ், நீங்கள் இந்த காலேஜ் தான் என் பையனை சேர்க்கணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா it's your choice. இல்லை சார் நான் கவுன்சிலிங்கில் வந்து இன்னும் நான் சாய்ஸ் நிறையா பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற மாதிரி ஒரே குரூப்பில் வந்து நீங்கள் ஒரு சாய்ஸ் வச்சுருப்பீங்களே, அந்த காலேஜ் எல்லாமே விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணி அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸில் ஃபீட்பேக் கேளுங்க. அங்கே இருக்கிற டீச்சிங் நான் டீச்சிங் லேசாக அவங்கள்ட்ட பேசுங்க. எல்லாட்டையும் பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா வந்துடும். பண்ணிவிட்டு வந்துடுங்க. உடனே வந்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கணும், உடனே அப்ளிகேஷன் பண்ணணும்னா கட்டாயம் கிடையாது. வந்துட்டு கூலாக டிசைட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், கவுன்சிலிங் மூலியமாக போகலாம். இல்லை சார் நான் மேனேஜ்மெண்ட் தான், நான் செகண்ட் கிராஜுவேட் தான், நான் மேனேஜ்மெண்ட்டில் தான் எடுக்கிறேன்னா ஒன்றுக்கு நாலு தடவை அந்த காலேஜை வந்து நல்லா விசிட் பண்ணிவிட்டு பிளேஸ்மெண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். Up to you. ஆனால் ஒன்ஸ் நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the college நீங்கள் பே பண்ண அட்வான்ஸ் ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. இன்னொன்று வந்து அவங்க ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் கேட்பாங்க. அந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த காலேஜை ரிட்டைன் பண்ண தான் விரும்புவாங்க. ஸோ அதனால் ஒரு காலேஜில் நீங்கள் சேர்றதுக்கு முன்னாடி ஒன்ஸ் இல்லை, ட்வைஸ் இல்லை, த்ரைஸ் இல்லை, பத்து தடவை யோசிச்சுட்டு அந்த காலேஜை டிசைட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு இன்ஃபார்மேட்டிவ் இன்ஃபார்மேஷனோட சந்திப்போம். பாய் பாய்.